ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த பார்சல் தயாராகிட்டு இது எங்கே போகிறதுக்கு தயாராகி கொண்டிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுவிஸுக்கு போகிறதுக்கு தான் தயாராகி கொண்டிருக்கு. நிறைய பார்சல்கள் அனுப்பி கொண்டு தான் இருக்கேன் நண்பர்களே. என்னால் வீடியோ போட முடியல. இது கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவசர அவசரமாக ஜூட் சொல்லிச்சு போட்டு வீடு வீடியோ வேண்டப்படி அப்படியே ஓடி வந்து எடுத்துக்கொண்டு இருக்கேன்னு. சரியா, என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இடியப்ப தட்டு கேட்டிருந்துச்சுன்னா நான் நல்ல நார் தட்டாக வாங்கியிருக்கிறேன். அதுக்கு பிறகு பகோடா, மிக்சர், பேபி மிக்சர், நெத்தலி கருவாடு, ஓடிக்கலன், மாசி கருவாடு, அது எல்லாமே கேட்டிருந்துச்சுன்னா முறுக்குகள் எல்லாம். அதோட பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா மெயினாக கேட்டது திருவலையும் கேட்டிருந்தார். நான் பயந்து கொண்டு தான் இருந்தேன், நான் திருவலை போடலுமோ இல்லையோண்டு. ஆனால் தம்பி சொன்னார் போட்டு விடலாம் அக்கா, கொடுத்து விடுங்க போடலாமண்டு. அதோட அதையும் போட்டாச்சு. அதுக்கு பிறகு பிளாஸ்டிக் பேட்டும் போலும் கேட்டிருந்தார். அவற்றை மகளுக்கு அது நல்லா பிடிக்குமா, அதோட அதிகம் வாங்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் SOBAS HOUSE கறித்தூள், குழம்புத்தூள். உங்களுக்கும் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSE சுவையான மணமான சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட கறி பவுடர் வேணுமோ மறக்காம நீங்க SOBAS HOUSEக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்டரி கவுனுகள் கேட்டிருந்துச்சுன்னா நான் போடுற மாதிரி எல்லாம் கேட்டிருந்தேன், அதுவும் எடுத்தாச்சு. இது வந்து லபுபு பொம்மையா நண்பர்களே, இப்போ ட்ரெண்டிங்ல போகுதாம். அதுவும் அண்ணா கேட்டிருந்தார் அவற்றை மகளுக்காக. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ட்ரோன் கேமரா அதுக்கும் கேட்டிருந்துச்சுன்னா எல்லாமே அவர் கேட்ட மாதிரி காட்ட கடண்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஜூட் கொண்டு போகுது. உங்களுக்கும் இதே போல யார் யாருக்கும் வேணுமோ மறக்காம ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.